Tamilvox Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க நீங்கள் தயாரா? அதுல முதல் செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இஸ்ரேலுக்குமே சரி ஈரானுக்குமே சரி போர் நடந்து வந்துட்டு இருக்குது. மறுபுறம் பார்த்தோம்னா ஈரான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, போர்ல ஜெயிச்சதாக வந்து இப்போ வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ஜூன் பதிமூன்று முதல் நடந்த தாக்குதல்ல அறுநூத்தி பத்து பேர்ல பதிமூன்று குழந்தைகள் வந்து உயிரிழந்ததாகவும் சொல்றாங்க. மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மக்கள் வந்து காயமடைந்ததாகவும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க செய்திகள்ல. மறுபுறம் பார்த்தோம்னா ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குனதுல வந்து இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி காசால சொல்ல போனா ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்டோர் மக்கள் வந்து உயிரிழந்ததாகவும் சொல்றாங்க. ஒரு லட்சத்துக்கு மேல மக்கள் வந்து காயமடைந்ததாகவும் வந்து செய்திகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குறாங்க. என்ன இருக்குன்னா, அவங்களுடைய ராணுவ உள்கட்டமைப்பு மேல தாக்கியிருக்காங்க. அதனால அவங்களுடைய அந்த உள்கட்டமைப்பு வந்து ரொம்பவே பாதிப்பு அடைஞ்சதா வந்து செய்தி வந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, ஈரான் வந்து இஸ்ரேல்ல இருக்கிற அவங்களுடைய ஏவுகணை வச்சு வந்து தாக்குறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய அஹ், பாதுகாப்பு அமைப்புகள் வந்து இதனால பெரும் சேதம் வந்து ஏற்படுத்துறது வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாத்தையுமே தாண்டி அமெரிக்கா வந்து குண்டு வீசினதுனால அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் வந்து ரொம்பவே பாதிக்க ஆரம்பிச்சது வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால ஒரு அமெரிக்கா விமானப்படை தளம் வந்து தாக்குதலுக்கு உள்ளானது வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. மறுபுறம் பார்த்தோம்னா அமெரிக்கா தான் வந்து இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல வந்து இருக்க சண்டையை வந்து பேசி மத்தியஸ்தானம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு செய்திகள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாத்தையுமே தாண்டி இந்த ரெண்டு நாட்டுக்கும் இருக்கிற அந்த ஒப்பந்தம் வந்து முறிந்து விடும் நிலையில வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்த என்ன செய்தி பார்த்தோம்னா, நெதர்லாண்ட்ஸ்ல நடந்த நேட்டோ மாநாடுல ஜெலன்ஸ்கி கலந்து கொள்ளாததான் வந்து இப்ப எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மறுபுறம் வந்து அவர் வேணும்னே கலந்து கொள்ளலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஏன் கலந்து கொள்ளல பார்த்தோம்னா, நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூட வந்து நேரடி முரண்பாடு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு தான் அவர் வந்து கலந்து கொள்ளலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாநாடுடைய மைய கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பாதுகாப்பு செலவு பற்றி தான் வந்து சொல்லிட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இவர் கலந்து கொள்ளாததுனால உக்ரைனுடைய விவகாரம் வந்து புறக்கணிக்கப்பட்டது. மறுபுறம் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து தனியா போய் அவர் சந்திச்சு பேசியதாகவும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க செய்திகள் எல்லாத்துலயுமே. என்ன வந்து பேசியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேரும் ஏர் பேட்ரியட் பாதுகாப்பு அமைப்புகள் பற்றி தான் பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க. மறுபுறம் அவர் என்ன பேசியிருக்காரு பார்த்தோம்னா, ரஷ்யாவுடைய எரிபொருள் விலை குறித்தும் வந்து பேசியிருக்காங்கன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய ட்ரம்ப் அவர்களுடைய நிலைப்பாடுனாலதான் வந்து உக்ரைனுக்கு தேவையான உதவிகள்லாம் வந்து ரொம்ப தாமதமா வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது இல்லாம நம்மளுடைய நேட்டோல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து உறுதியே அளிச்சிருக்காங்க, கூடிய சீக்கிரம் உங்களுடைய உதவிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சேரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய ஐரோப்பிய அமெரிக்கா நடுவுல இருக்க அரசியல் சமநிலை பத்தி தான் வந்து இங்க பிரதிபலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்த என்ன செய்தி பார்த்தோம்னா, ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு என்னன்னா, இவங்க வந்து அமெரிக்கால இருந்து குண்டு வீசியிருந்தாங்கல்ல, அப்போ வந்து அந்த அணுசக்தி நிலையங்கள்லாம் எல்லாமே வந்து அழிக்கப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அமெரிக்காவுடைய டிஐஏவே வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க, எல்லாமே வந்து அழிக்கப்படலைன்னு சொல்லிட்டு.
இது எல்லாத்தையுமே தாண்டி அங்க இருக்க மூணு முக்கியமான மையங்களுமே வந்து ரொம்ப சேஃபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த முக்கிய முக்கியமான மையங்கள் பார்த்தோம்னா இந்த ஃபாடோன்ஸ், நடான்ஸ், அது இல்லாம இஸ்பஹான், இது மூணுமே வந்து சேஃபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம அங்க இருக்கிற சென்ட்ரிஃபியூகல் மற்றும் யுரேனியமான கையிருப்புகளும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கு சொல்லியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. சிஎன்என்மே சரி, அது இல்லாம நியூயார்க் டைம்ஸுமே வந்து ஃபேக்கான நியூஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க சொல்லிட்டு அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நான் ரோஷினி. நன்றி, வணக்கம் மக்களே.